வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
குரங்குகளை எண்ண விடுமுறை தாருங்கள், சாமர சம்பத் கோரிக்கை. ஜனாதிபதிக்கும் தொழில் முயற்சியாளர்கள் அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் திடீர் சந்திப்பு. மூது தாகநகர் பெண்கள் கொலை, பெண்ணின் பேத்தி கைது. நாடாளுமன்றத்தில் உள்ள 225 உறுப்பினர்களில் தோட்டங்களுக்கும் வனவிலங்குகள் வருவதால் அந்த விலங்குகளை கணக்கெடுப்பதற்காக வனவிலங்கு கணக்கெடுக்கப்படும் நாளைய தினம் நாடாளுமன்றத்துக்கு விடுமுறை வழங்குமாறு பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றுகையில் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்து உரையாற்றுகையில், நீங்கள் அமைச்சு பதவியை பொறுப்பேற்ற பின்னரே தேங்காயின் விலை வரலாற்றில் முதல் தடவையாக அதிகரித்துள்ளது. அது தங்களது தவறு இல்லை, ஆனால் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். சரியாக இருந்தால் எங்களுக்கு நாளை நாடாளுமன்ற விடுமுறை வழங்க வேண்டும். நாளை குரங்குகளை கணக்கெடுக்க வேண்டும். நாம் இல்லாவிட்டால் யார் எங்கள் காணிகளில் உள்ள குரங்குகளை கணக்கெடுப்பது? அதன் காரணமாக விலங்குகளை கணக்கெடுப்பதற்கு எங்களுக்கு நாளை விடுமுறை தாருங்கள். பெண் குரங்கு ஆண் குரங்கு என வெவ்வேறாக பிரித்து ஏதோ ஒரு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக கூறிய போதிலும் அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் அமைச்சரவையினால் இந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதற்கு கொள்கை தீர்மானம் ஒன்று கொண்டுவரப்பட்டதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக 2 நாட்கள் விவாதிக்கப்பட உள்ளதாக சபை முதல்வர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆணைக்குழுவின் அறிக்கைகளை முன்வைத்த சபை முதல்வர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், தலைமுறையின் மனசாட்சியை கட்டுப்படுத்தும் இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கும் மக்கள் மயப்படுத்துவதற்கும் எனக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. போராட்டங்களை நடத்திய தலைமுறையின் கண்ணீர், அவர்கள் அனுபவித்த வேதனைகள் மற்றும் சோதனைகள் அவற்றுக்கு அர்த்தம் வெளிப்படுவதற்கு 208 பக்கங்களுடன் காணப்படும் இந்த அறிக்கை முடியாது என்பதை நாம் அறிவோம். இந்த அறிக்கை கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள் மற்றும் அவர்களின் பாசமிக்கவர்கள் வேதனை மற்றும் பெருமூச்சுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அறிக்கையாக அதனை தயாரித்ததற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். 2024 செப்டம்பர் மாதத்தில் ஜனாதிபதி செயலகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த அறிக்கை 35 வருடங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுவதாக சபை முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். தமது அரசியல் நோக்கங்களுக்காக நாடொன்று பல யுகங்களாக முற்றிலும் அழைத்துச் செல்லப்படுகிறது. இவ்வாறு எனில் ஜனநாயகத்துக்கு கிடைத்த மக்கள் வரத்தை தமது நண்பர்களுக்காக பலிக்காடாக்க முடியுமா என்பது தொடர்பாக இந்த அறிக்கை வாழும் சாட்சியாகும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக்கும் கைத்தொழில் மற்றும் கைத்தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சு அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பானது ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. தேசிய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக உற்பத்தி கைத்தொழில்களை பயனுள்ளதாக முன்னிறுத்தல், ஒருங்கிணைத்தல், அபிவிருத்தி மற்றும் அதனுடன் தொடர்புடைய சவால்கள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதற்கான அரசாங்கத்தின் ஆரம்ப முதலீடுகள் மேற்கொள்ளல் மற்றும் அவற்றின் முறையான கண்காணிப்பு, முதலீட்டு சபைகளை அண்டிய உள்ளூர் சிறு அளவிலான கைத்தொழில்களை உருவாக்குதல் மற்றும் சிறு மற்றும் மத்திய தொழில் முயற்சியாளர்களை எதிர்கொள்ளும் வணிக கடன் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் பரவலாக ஆராயப்பட்டுள்ளது. கைத்தொழில் அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டது ஆனால் இதுவரை விடுவிக்கப்படாத காணிகள் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்கான சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்பட்ட வரிச் சலுகைகளையும் உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். muthur தாகநகர் பகுதியில் 2 பெண்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் பெண்ணின் பேத்தி கைது செய்யப்பட்டுள்ளார். கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட 2 பெண்களின் சடலங்கள் இன்று காலை வீடொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளன. 68 மற்றும் 74 வயதுடைய 2 சகோதரிகளின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்களில் ஒருவர் ஓய்வு பெற்ற பாடசாலை ஆசிரியர் எனவும் மற்ற நபர் தாதி எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கொலையுண்ட இருவரின் பேத்தியான 15 வயது சிறுமி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஹம்பகா வெளிவேறிய மற்றும் காலி அக்மீமன பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக 8 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி காலி அக்மீமன பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் உயிர் இழந்துடன் 26 வயதுடைய ஒருவர் படுகாயமடைந்தார். அதே நேரம் ஹம்பகா வெளியே வேறிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரையில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களின் தலைவரான கெகல் பத்தர பத்மேஹியுடன் தொடர்புடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடுகண்ணாவ தொடர்ந்து குறுக்கு வீதியில் அவசர திருத்த பணிகள் காரணமாக நாளை அவ்வீதி மூடப்படும் என்று தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாளை காலை 10 மணி முதல் 16ஆம் தேதி வரை காலை 6 மணி வரை இந்த வீதியானது வாகன போக்குவரத்துக்காக முற்றிலும் மூடப்படும் என அத்திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசல்களை தவிர்க்கவும் அசௌகரியத்தை குறைக்கவும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் தொடர்ந்து திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் தீர்வு கோரி இலங்கை கிராம சேவையாளர்கள் இன்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்திருந்தது. இந்நிலையில் பாதுகாப்பு பிரச்சினை காரணமாக அனைத்து பெண் கிராம உத்தியோகத்தர்களும் இன்று முதல் இரவு நேர சேவையிலிருந்து விலகுவதாக இலங்கை கிராம சேவையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இரவு நேர முறைமைகளில் பணியாற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். கேண்டி பிரதேசத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கஹகட்ட கஸ் தெலிகிலிய தம்பகுள்ள பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 60 வயது மதிக்கத்தக்க ஆணொருவரை இவ்வாறு கொலை செய்ததாக திவுல்லவெவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காட்டு யானை தாக்குதலில் இந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சம்பவ தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் திவில்வெவ காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். பாதிப்புக்குள்ளான பெரும்போக நெற்பயிற்சிகள் இதுவரை 952 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. விவசாய மற்றும் கமநல பாதுகாப்பு சபை விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நெற்செய்கை பாதிப்புக்குள்ளான விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் இழப்பீட்டுத் தொகை வைப்பிலிடப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல பாதுகாப்பு சபையின் தலைவர் வேமசிறி ஜெயசிங்க ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் நாளை காலை வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.